என்னுடைய வீடியோ பார்த்துட்டு இருக்க அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய வீடியோ ஃபுல் வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வரும். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா கும்பகோணம் நாச்சியார் கோயில் செம்மங்குடிங்கிற ஊருக்கு பக்கத்தில் தான் இருக்குது. செம்மங்குடி மெயின் ரோட்டில் இருந்து ஒரு நூறு நூற்றம்பது மீட்டரில் இந்த வீடு இருக்குது. மிக நல்லா அருமையான வீடு. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு புது வீடு தாங்க. ஆனால் வந்து இது கட்டி எவ்வளோ நாள் ஆகுதுன்றது நம்ம ப்ளூ பிரிண்டை வாங்கி பார்த்தா தான் தெரியும். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா மிக ஒரு பதினாலு பதினஞ்சு சதுரம் இருக்கும் வீடு. ரொம்ப பெருசு வீடு. இதே வீடு கும்பகோணத்து சிட்டி மீட்டில் இருந்ததுன்னா கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி ரெண்டு கோடி சொல்லுவாங்க. ஆனால் இவங்க சொல்கிறது ஒரு ஐம்பது லட்சம் தான் சொல்கிறாங்க. உட்காந்து நம்ம பேசலாம், உட்கா குறைச்சி பேசலாங்க. கிட்டத்தட்ட ரெண்டு ரூமு, ஹாலு, கிச்சனு எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா பெருசு பெருசாக இருக்குது. பின்னாடி கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் சதுரடி இடம் இருக்குது. கொள்ளையாக பயன்படுத்திக்கலாம். இந்த கிராமப்புறம் மாதிரி யாருக்காவது தேவைப்படுது, நான் அந்த மாதிரி வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க இந்த வீடை தாராளமாக வாங்கலாம். ஏன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா வீடே வந்து கிட்டத்தட்ட பதிமூணு பதினாலு சதுரம் வீடு. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா தேக்கு அந்த மாதிரி மெட்டீரியல்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. நல்லா ஸ்ட்ராங்காக யூஸ் பண்ணியிருக்காங்க. அவங்க சொந்தத்துக்கு கட்டின வீடு. மணலில் தான் இது கட்டினது தான் அவங்க சொன்னது. அதையும் நம்ம பார்த்துக்கலாம். ரொம்ப அழகாக இருக்குங்க வீடு, நீட்டாக இருக்கும். கிச்சன்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ கிராண்டாக இருக்குது. இப்போ அவங்க வீட்டில் ஜாமான் இருக்கிறதுனால உங்களுக்கு பார்க்குறது ஒரு லுக் இல்லாத மாதிரி தெரியும். ஆனால் நல்லாயிருக்கு. பின்னாடி வந்து ஒரு ஷெட்டு மாதிரி போட்டு பின்னாடியும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பாத்ரூம் டாய்லெட் அப்படி கொல்லை சைடில் யூஸ் பண்ணுற மாதிரி வச்சுருக்கிறாங்க. அதில் வந்து விறகு அடுப்பு அந்த மாதிரி யூஸ் பண்ணியிருக்காங்க. பின்னாடி வந்து அப்படியே ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு மூவாயிரம் சதுரடி இடம் கிடக்குது. இல்லை கொல்லைக்கோடியில் லாஸ்ட்டில் வந்து ஒரு டாய்லெட் பாத்ரூம் ஒன்று கட்டியிருக்காங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்து.